அட்ரஸ் எல்லா தெருவும் இந்த ஆட்டோக்காரன் அறிவான். அதோ இருக்க ஆட்டோ ஸ்டாண்டு. அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் போய் கேட்டோன்னு வச்சிங்களேன், கூகுள் மேப்பில் வராத அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் ஆசிரமம், முதியோர் இல்லம், மனநல காப்பகம் இவங்களுக்கு தான் தெரியும், பார்த்துக்கிடுங்க. அங்கே கேட்டு என்ன பண்ணுறேன், போகிறேன். இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாய் அமைய வாழ்த்துக்கள். நன்றி. இன்னைக்கு மார்ச் 1ஆம் தேதி. 1ஆம் தேதி உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எங்கே போயிட்டு இருக்கேன், என்ன போர்டு போட்டிருக்கு? ராணிப்பேட்டை 29 கிலோமீட்டரு, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி கோட்டை, ஓசூர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வந்திருக்கேன், பார்த்துக்கிடுங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம சென்னையில் பார்த்துருப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாக்கர் அதெல்லாம் நம்ம வந்து கொடுத்துருந்தோம் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட பணத்தில் மோஷன் போகிறது, அதாவது ரெண்டு கால் எடுக்கப்பட்ட சின்னசாமின்னு ஒரு தம்பி, என்னது சின்ன தம்பி, ஒரு 22 வயசு. அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு காலும் எடுத்துட்டாங்க ஒரு ஆக்சிடெண்ட்டில். அந்த தம்பிக்கு வந்து அந்த வீல் சேர் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்காக தான் கிருஷ்ணகிரி என்ன பண்ணியிருக்கேன், வந்திருக்கேன், பார்த்துக்கிடுங்க. இப்போ கிருஷ்ணகிரியில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போய்கிட்டு இருக்கேன். ப்ரைவேட் பஸ்ஸில் வந்தேன், அது ஹைவேஸில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. அதனால் இப்போ கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போகிறேன். இங்கேருந்து அந்த தம்பியோட லொக்கேஷன் வந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் ஒரு கிராமம். லொக்கேஷன் அமைச்சிருக்காப்புல. அங்கே போய் வாக்கரு, அப்புறம் அந்த தம்பிக்கு வேறு என்னென்ன வேணும், மளிகை ஜாமான், இன்னும் ஏதாவது ஒரு பொருட்கள், அந்த மாதிரி அந்த தம்பிக்கு என்ன தேவை அப்படின்ட்டு அவரோட வீடை போய் விசிட் பண்ணி நேரில் பார்த்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு. ஏன்னா அம்மா அப்பா இல்லாத தம்பி. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்களும் நானும் தான் அம்மா அப்பா. அதான் போய்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போய் ஏதாவது ஒரு ஆட்டோக்காரனை பிடிச்சி அந்த தம்பியோட கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இல்லை போயிட்டு வந்த பிறகு ஏதாவது கிராமங்களுக்குள்ளே இருக்கிற ஆசிரமம், முதியோர் இல்லம், அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள், அந்த மாதிரி உள்ள ஆசிரமங்களை பார்த்து அவங்களுக்கு இன்றைக்கி என்னது சாப்பாடு போட்டு முடிஞ்சால் ஏதாவது அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள் ஆசிரமம் இருக்குன்னா sports item, cricket bat, stump, ball, chess board, அந்த மாதிரி இந்த கிராமங்களுக்குள்ளே இருக்கும். விளம்பரம் இல்லாத, வெப்சைட் இல்லாத, அட்வர்டைஸ்மெண்ட் எதுவும் இல்லாத, கூகுள் மேப் இல்லாத ஆசிரமங்கள். அது வந்து ஆட்டோக்கார அண்ணனுங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி உள்ள அண்ணன்மார்களை பிடிச்சி போய் என்ன பண்ண போகலாம், பண்ணலாம், சாப்பாடு போடலாம், விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அடுத்த பிளான். ஆகவே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளோட ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் நண்பர்கள், உங்களுக்கு என்னது நீங்கள் போடணும் ஏவப்பட்டால் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஃபண்ட்ஸ் போட்டு விடுங்க.
சரிங்களா? அப்படி இல்லை, நீ வந்து என்ன பண்ணுப்பா, ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் கடைக்கு போயிட்டு எனக்கு அங்கேருந்து கால் பண்ணு, நான் அவங்களுக்கே வந்து பேமெண்ட் பண்ணிடுறேன். இல்லை ஹோட்டலுக்கு போ, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அந்த ஹோட்டல்லேருந்து கால் பண்ணு, அந்த ஹோட்டலுக்கே நான் வந்து பேமெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு நினச்சி சொன்னீங்க இருந்தீங்க அப்படின்னாலும் என்ன பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். இல்லை நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க. இது மார்ச் மாதம் இயர் எண்டு க்ளோசிங் இல்லையா? நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸில் 80G certificate இருக்குது. 80G income tax return எடுத்தாரேன். வெப்சைட்டில் அப்ளை பண்ணி என்ன பண்ணுறேன், உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து எடுத்து தரேன். சரிங்களா? ஓகே, பஞ்ச் போடுற நண்பர்கள் போட்டு விடுங்க. ஒரு வாய் சாப்பாடு என்ன பண்ணுவோம், அம்மா அப்பா இல்லாத பிள்ளை இல்லை முதியோர் இல்லத்துக்கு கொடுப்போம். இது பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு தெரியலையா, நடந்துக்கிட்டே இருக்கேன். ஹைவேஸில் இறக்கி விட்டு போயிட்டாங்க பஸ்ஸுக்காரன். கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் நடந்து விட்டேன், பஸ் ஸ்டாண்டை காணோம். சரி, நான் கேட்டு போகிறேன். அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேன், சின்னசாமி தம்பி வீட்டில் இருந்து உங்களை <coughs> மீட் பண்ணுறேன். அது ஏதோ ஒரு கிராமம், குக்கிராமம். ஓகே.